ஆனா அந்த பவர் வச்சு நீங்க என்ன பண்ண போறீங்க? What is youth power? What is youth power? என்னது யூத் பவர்? ஃப்ரஸ்ட்ரேஷனோட இருக்குதா? டிப்ரெஷனோட இருக்குதா? யாராவது சினிமாக்காரங்களை பார்த்து கை தட்டுறதா? ஏதாவது கிரிக்கெட்காரங்களுக்கு கொடி பிடிச்சிட்டு நிக்கிறதா? சாதி சண்டையில போய் பங்கெடுத்துக்கிறதா? வாட்ஸ்அப்ல சண்டை போடுறதுக்கா? இல்லாட்டி எவனாவது இன்ஸ்டாகிராம்ல ஸ்டேட்டஸ் போட்டானா ஏதாவது கழுவி கழுவி ஊத்துறதுக்கா? What is the purpose of this youth power? Are we use this progressively? உங்க பவர் என்னன்னு உங்களுக்கு தெரியுமா? எத்தனை பேருக்கு இந்த வாய்ப்பு கிடைத்திருக்குன்னு தெரியுமா? இந்தியாவுடைய மக்கள் தொகையில எவ்வளவு பேருக்கு ஒரு இன்ஜினியரிங் படிப்பை படிப்பதற்கான சந்தர்ப்பம் கிடைச்சிருக்கு? எத்தனை பேருக்கு பள்ளிக்கூடத்தை தாண்டதுக்கு வாய்ப்பு கிடைச்சிருக்கு? எத்தனை பேர் காலேஜுக்கு வந்திருக்கா? எத்தனை பேருக்கு காலேஜுக்கு வர முடியல? உங்களோட அஞ்சாம் கிளாஸ் படிச்சவங்க இன்னைக்கு பாதி பேர் பள்ளிக்கூடத்தை தாண்ட முடியாம வறுமையின் காரணமாக ஏதோ ஒரு இடத்துல வேலை பார்த்துக்கிட்டு இருக்கான். You know that. உங்களை மாதிரி பொம்பளை பிள்ளைங்களை நிறைய பேர் திருப்பூர் எக்ஸ்போர்ட் கம்பெனில போய் உட்கார்ந்துருக்காங்க குடும்ப வறுமை காரணமாக. அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை, அம்மா இறந்துட்டாங்க, வாழ்க்கையில வசதி இல்லை, வருமானம் போயிடுச்சு, விவசாயம் செத்துருச்சுன்னு அவன் பாதியில பிச்சுக்கிட்டு போயிட்டான், படிக்க முடியல. உங்களை போன்ற மாணவர்கள் படிக்கக்கூடிய கல்லூரிக்கு வெளியில பஸ் கடந்து போகும்போது முழிச்சு அப்படியே ஆன்னு பார்த்துட்டு போறான். அவன் என்ன ஆவான்? அப்போ what is your role and responsibility as an youth? எப்ப பவர் வரும்? Power comes from responsibility, not from authority. Power comes from responsibility. எவனுக்கு பொறுப்பு இருக்கோ அவன் தான் பவர். பொறுப்பா இருக்கவன் தான் அதிகாரத்துக்கு வருவான். நம்மகிட்ட பொறுப்பு இல்ல, அதிகாரம் வரமாட்டேங்குது. அதிகாரத்துக்கு மட்டும் ஆசை இருக்கு, பொறுப்பு இல்லை. நம்ம எவனை தலைவனாகவும் ஏத்துக்க மாட்டேங்கிறோம், எவனுக்கு தொண்டனாகவும் இருக்க மாட்டேங்கிறோம். நீங்க தொண்டனா இருந்தா தான் தலைவனாகலாம், தலைவனா இருந்தா தான் தலைவனை உருவாக்கலாம். தலைவனாவதற்கு தயாராகு, அவ்வளவுதான். That is the only statement that you need to carry. அப்ப இதெல்லாம் வேணும்னா முதல்ல பாசிட்டிவிட்டி மைண்டுக்குள்ள வேணும். தினந்தோறும் நெகட்டிவா குப்பையை அள்ளி போட்டுக்கிட்டு நம்முடைய மனசு ஏற்கனவே ஒரு குப்பை தொட்டி தான் தெரியுமா? அதுல ஏற்கனவே ஆயிரத்தெட்டு குப்பை இருக்கு. நம்ம சொந்த பிரச்சனை, சொந்த தாயக்கார பிள்ளைய பிரச்சனை, கடந்த கல்யாணத்துல நடந்த பிரச்சனை, அக்காவை கட்டி கொடுத்ததுல நடந்த பிரச்சனை, நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய பிரச்சனை, நம்முடைய அழுக்கு, நம்முடைய பிரச்சனைகள் ஆயிரத்தெட்டு விஷயம் ஏற்கனவே இந்த குப்பை தொட்டில போட்டிருக்கோம். அதுலயே கண்டவெல்லாம் குப்பையை போடுறதுக்கு நீங்க அலோவ் பண்றீங்க, புறணியை போடுறதுக்கு அலோவ் பண்றீங்க, வாட்ஸ்அப்ல வர கெட்ட விஷயத்துக்கு அலோவ் பண்றீங்க, சோசியல் மீடியாவுடைய கெட்ட விஷயத்துக்கு அலோவ் பண்றீங்க, டிவியில வர கெட்ட விஷயத்துக்கு அலோவ் பண்றீங்க, சினிமாவுடைய கெட்ட விஷயத்துக்கு அலோவ் பண்றீங்க. நல்லதை எடுத்துக்கங்க. ஏற்கனவே உங்கள் மனம் ஒரு குப்பை தொட்டி, அது குப்பரை கவிழ்த்து வைங்கள். ஏற்கனவே நம்முடைய குப்பையை ரொம்ப தள்ளுது. கண்டவெல்லாம் போட்டு போறதுக்கு அது என்ன ஊராம்பட்டு குப்பை தொட்டியா? உங்க குப்பை தொட்டி பாஸ். அப்ப நெகட்டிவான எண்ணங்களா நீங்க சேர்த்துக்கிட்டே போறீங்கன்னா பாசிட்டிவான எண்ணம் அங்க எங்க வந்து உட்காரும். என்னுடைய பொறுப்பு என்ன, ரோல் அண்ட் ரெஸ்பான்சிபிலிட்டி என்ன, நான் படிச்சவன் இந்த சமூகத்துக்கு என்ன செய்யணுங்கிற எண்ணம் எப்படி வரும்? பயப்படும். அவநம்பிக்கைகளை மட்டுமே சம்பாதித்துக் கொண்டிருக்கிறோம். அவநம்பிக்கையிலே வாழ பழகிறோம். நாளைக்கு என்ன நடக்குமோன்னு கிழமை மாறி தினந்தோறும் பயப்பட ஆரம்பிக்கிறோம். இந்த வாழ்க்கை நிலைக்குமா நிலைக்காதான்னு கவலைப்படுறோம். என்ன சூழ்நிலையில நம்ம மாட்டிக்குவோம்னு அச்சப்படுறோம். காரணம், தொடர்ந்து நெகட்டிவிட்டியா ரிசீவ் பண்றீங்க, நெகட்டிவிட்டியில கிளர்ச்சி அடையுறீங்க. ஜப்பானில் பூகம்பம் அப்படின்னா உட்காந்து டிவியில பாக்குறோம். இங்கே நான் போன் பண்றான், மாப்பிள்ள அப்படியே கார்லாம் மிதக்குது மாப்பிள்ள, கொய்யால நம்ம வீட்டு காரா இருந்தா அப்படியே பிளைட் காணுமா மாப்பிள்ள, முன்னூத்தி எழுபத்தஞ்சு பேர் அவுட்டு மாப்பிள்ள, அவ்வளவு பேரும். அதை வச்சு நீங்க மீன் போடுறீங்க. போனதுல அதுல ஒருத்தர் சித்தப்பா உட்கார்ந்துருந்தா, உங்க அம்மா அம்மாவோ அப்பாவோ அதுல போயிருந்தா அப்படியே போட்டுமா? அப்ப அடுத்தவனுக்கு நேருகிற எல்லாமும் வேடிக்கை என்கிற மனோநிலையை விதைப்பதுதான் இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கக்கூடிய உலக அரசியல். உங்களை தனித்தனி நபர்களாக பிரித்து நம்பிக்கையற்றவர்களாக மாற்றி அவநம்பிக்கை கொண்டவர்களாக நீங்க இருக்கணுங்கிற மாதிரியான எண்ணங்களை தொடர்ந்து சமூக ஊடகங்களின் வழியாக விதைப்புதான் இன்னைக்கு நடக்கிற சதி. அதுக்கு தான் நீங்க பலியாக போறீங்களா? ஒரு தலைவன் பொறுப்போட இருக்கணும், நம்பிக்கையோட இருக்கணும், பயம் இல்லாம இருக்கணும். எவன் பயம் இல்லாம இருக்கானோ அவன் தான் லீடர். பயப்படுறவனா பின்னால போயிரு, ஜெயிக்கணும்னா முன்னால வா, பயப்படாது. அப்ப இந்த பயம் இல்ல.